தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நம் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா அகழி ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குது. மேல்மருவத்தூர்லேருந்து நம்ம சைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று கிலோமீட்ரு இந்த வந்தவாசி வரக்கூடிய இந்த ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் இரநூறு அடி ஃப்ரண்டேஜுங்க. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜு இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜு இரநூறு அடி வருது நமக்கு. எண்பது சென்ட்டுங்க பட்டா இடம் இது. ஒரு சென்டின் விலை ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. இந்த ஸ்டேட் ஹைவே ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா இரநூறு அடி வருதுங்க. ஒரு பெட்ரோல் பங்கு அமைப்பதற்கு, ஒரு ஹோட்டல் கட்டுவதற்கு, இல்லை ஒரு லாட்ஜ் கட்டுவதற்கு இது ஒரு தரமான சைட்டு. எண்பது சென்ட்டு வந்து பட்டா இடங்க. மீதி நாற்பது சென்ட்டு வந்து அண்டபாத்தியம் வரும். அது வந்து ஃப்ரீ லேண்டு தான், நம்ம அனுபவத்தில் தான் இருக்குது. இடம் பாருங்கள், ஸ்கொயராக இருக்குது. இரநூறு அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜுங்க, புஞ்ச இடங்க. உங்கள்கிட்ட வந்து ரெண்டு நபர்கள் கூட இருந்தால் கூட நீங்கள் இந்த எண்பது சென்ட்டு ரெண்டாக கூட ரெண்டு பாகமாக பிரித்து வாங்கிக்கலாம். ஒரு சென்டின் விலை ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனாண்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க. நம்ம சைட்லேருந்து மேல்மருவத்தூர் மூன்றே கிலோமீட்டர் தான் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு எண்பது கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டு, புஞ்ச இடம். ஒரு பெட்ரோல் பங்க்கு, ஹோட்டல் வைப்பதற்கு, இல்லை ஒரு லாட்ஜி கட்டுவதற்கு தரமான சைட்டு. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இரநூறு அடி ஃப்ரண்டேஜில் வந்திருக்குது. ஒரு சென்டின் விலை ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாங்க. நம்ம சைட்லேருந்து செங்கல்பட்டு ஒரு முப்பத்தைந்து வருங்க. அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டு வந்து காமிக்கிறேன். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். நேர்மையான முறையில் விற்று தருங்க. வாழ்க தமிழ்.